ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம். ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஐந்து ஏழு.
தேவனுடைய மனுஷன் ஒருவன் அவனிடத்தில் வந்து, ராஜாவே, இஸ்ரவேலின் சேனை உம்முடனே வரலாகாது.
ம் ம்
கர்த்தர் எப்பிராயீமின் சகல புத்திரராகிய இஸ்ரவேலரோடும் இருக்கவில்லை.
ம் கர்த்தர் எப்பிராயீம் சகல புத்திரரோடு என்ன செய்யவில்லை? இருக்கவில்லை. அப்படிதானா? இருபத்தஞ்சு ஏழு கடைசி. கர்த்தர் எப்பிராயீமின் சகல புத்திரராகிய இஸ்ரவேலரோடு என்ன செய்யல? இந்த விளைவு யாரெல்லாமோ இருந்தாங்க, ஆனா யாரும் கூட இருக்கல. பேசுங்க, புரியுதா? ஆமே. இந்த துரத்த வேண்டிய துரத்தாட்டா இதெல்லாம் இருக்காட்டா பணம் இருக்கலாம், மனிதர்கள் இருப்பார்கள், எல்லாம் இருந்தாலும் யாரும் இருக்க மாட்டா. கர்த்தர் இல்லாம மற்றவங்கள இருந்த என்ன பிரயோஜனம்? ஆமேன். சங்கீதம் எழுபத்தி எட்டு ஒன்பது, எப்பிராயீம் யுத்த நாளில் முதுகை காட்டினார்கள். வாசிப்பீங்களா? எழுபத்தெட்டாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம்.
ஆயுதமணிந்த வில்வீரரான எப்பிராயீம் புத்திரர் யுத்த நாளிலே முதுகு காட்டினார்கள்.
எப்பிராயீம் போதும், ஆயுதம் அணிந்தவர்கள். இவங்க யுத்த வீரர்கள் நம்ம முதல்ல ஸ்பெஷல்ல கவனிச்சோம். ஆனா யுத்த நாட்கள் இவர்கள் எதை காட்டினார்கள்? முதுகை. நெஞ்ச காட்ட வேண்டியவங்க நெஞ்ச காட்டினா எதிர்த்து நிற்கிறான்னு அர்த்தம். எதிர்த்து நின்று எதிராளியை துரத்துகிறான். முதுகை காட்டினா அர்த்தம் என்ன? எதிராளியை பார்த்து ஓடுகிறான், பயந்து ஓடுகிறான். ஸ்தோத்திரம். கர்த்தர் கூட இருக்கல, முதுகை காட்டினார். எரேமியா வாசிக்கன்னா ப ஏழு பதினஞ்சுல கர்த்தர் சொல்றாரு, என் முகத்தை விட்டு அவங்களை தள்ளி போடுவேன். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம் சத்தமாக. ஹல்லேலூயா, ஆமேன். ஒரு சில ஆசீர்வாதங்கள் மட்டும். சங்கீதம் முப்பத்தி ஒன்று ஒன்பது. சங்கீதம் முப்பத்தி ஒன்று ஒன்பது. ஆ ஆ ம்
இரங்கும் கர்த்தாவே, நான் நெருக்கப்படுகிறேன். துக்கத்தினால் என் கண்ணும் என் ஆத்துமாவும் என் வயிறும் கூட கலங்கிப் போயிற்று.
முப்பத்தொன்னு ஒன்பதா? ம் சரி, ஸ்தோத்திரம். யோசுவா பதினேழாம் அதிகாரம் பதினஞ்சும் பதினேழிலும் தேவன் அவர்களை பெருக பண்ணினார். எப்பிராயீமுடைய ஒரு ஸ்பெஷல் பிளஸ்ஸிங் இதுதான். கர்த்தர் அவர்களை என்ன செய்வார்? பெருக பண்ணினார். யோசுவா பதினேழு ஏழு. ஆமென், ஸ்தோத்திரம். சங்கீதம் அறுபது ஏழு, பதினேழு பதினேழு யோசுவா. சங்கீதம் அறுபது ஏழு. எப்பிராயீம் பராக்கிரமசாலிகள், எப்பிராயீம் என் தலையின் பலன். ஒரு அலையிலே சொல்லுங்க பார்க்கலாம். ஆமேன், ஸ்தோத்திரம். ஒரு வசனத்தை மட்டும் வாசிப்போம், நம்ம ஜெபம் பண்ணலாம். இந்த வசனம் தான் எனக்கு இந்த பிரசங்கத்தை கொண்டு ஞாபகம். இந்த அன்ற இந்த வெளிப்படத்தை அந்த ஓசியா ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய பதினான்காவது வசனம்.
நான் எப்பிராயீமுக்கு சிங்கம் போலவும்,
நான் எப்பிராயீமுக்கு யாரை போல இருப்பேன்? ஓ, சரியான வார்த்தை இல்லை. நான் எப்பிராயீமுக்கு சிங்கம் போலவும்
யூதாவின் வம்சத்தாருக்கு பாலசிங்கம் போலவும் இருப்பேன்.
யூதாவின் வம்சத்தாருக்கும் எப்படி இருப்பேன்? பாலசிங்கம் போல இருப்பேன். அதாவது இவனை யார் பயப்படுத்த வருகிறார்களோ அவர்களை நான் பயப்படுத்துவேன். இவனை யார் துரத்த வருகிறார்களோ அவர்களை நான் துரத்துவேன். இவர்களை யார் முறியடிக்க வருகிறார்களோ அவர்களை நான் முறியடிப்பேன். இவர்களை யார் அழிக்க வருகிறார்களோ அவர்களை நான் அழிப்பேன். காரணம், எப்பிராயீமுக்கு நான் சிங்கத்தை போல இருப்பேன். ஆமேன். பக்கத்துல கை கொடுத்து ஒரு பிளஸ் பண்ணிட்டு ப்ரேயர் பண்ணுவோம். கை பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் நல்லா சேர்ல சவுண்டு கேட்கலாம். கர்த்தர் முகத்தை பாருங்க. ரவ் பக்கத்தில் இருக்கிறவங்க உங்க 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 சகோதர சகோதரிகள். ஆமேன். பாகிஸ்தானாண்டு யாரும் வரலன்னு நினைக்கிறேன். முகத்தை பார்த்து கர்த்தர் உங்களுக்கு சிங்கத்தை போல இருப்பார். ஒருக்கா கூட அழகா இருக்கும் உங்க வார்த்தை. கர்த்தர் உங்களுக்கு சிங்கத்தை போல இருப்பார். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எது வந்தாலும் உங்களை தாண்டி தான் என்ன செய்யணும், வரணும். சங்கீதத்தில் ஒரு வசனம் உண்டு, எப்பிராயீமை குறித்து சொல்லி, நான் அவர்களை வழி நடத்துவேன், அவர்களுக்கு தகப்பனாக இருப்பேன். எப்பிராயீம் என் சேஷ்ட புத்திரன். எப்பிராயீம் சேஷ்ட புத்திரன். நம்ம குறிவாக்கியம் என்ன, இவ்வளோ நடந்தாலும் ஆண்டவர் கேட்க, உன்னை நான் எப்படி கைவிடுவேன், உன்னை நான் எப்படி ஒப்பு கொடுப்பேன்? எப்பிராயீமே எனக்கு அருமையான மகன் அல்லவோ, எனக்கு நீ பிரியமான பிள்ளை அல்லவோ. ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். ஆமேன். எப்பிராயீமுடைய பாவமும் பாவத்தின் விளைவு நமக்கு வேண்டாம். எப்பிராயீமின் ஆசீர்வாதங்களை கர்த்தர் நம் தலைமேல் வைப்பாராக. அந்த அனுபவங்கள் வராதபடி கர்த்தர் நம்மை பார்த்து கொள்வாராக. எப்பிராயீம் என்றால் பேருடைய அர்த்தம் பெருக பண்ணுதல். நான் சொல்றேன், உங்களை எல்லா விதத்திலும் கர்த்தர் பெருக பண்ணுவாராக, வாழ்ந்திருக்க பண்ணுவாராக. இந்த சபையை கர்த்தர் இன்னும் பெருக பண்ணுவாராக, தகப்பனாய் இருப்பாராக, சேஷ்ட புத்திரமாய் இருப்பாராக. எல்லாவற்றுக்கும் மேலா என் சத்தத்தை கேட்ட அத்தனை பேருக்கும் கர்த்தர் சிங்கத்தை போல இருப்பாராக.